Is the normal survival rate mangroves. அது வந்து பட் இங்கே நாங்கள் டிஃப்ரெண்ட் மெத்தடில் பண்ணுறதுனால ஒன்றும் இந்த கெனால்ஸ் போட்டிருக்கோம். It's called C B E M R canal, ecological mangrove community based ecological mangrove restoration canal. இது மெ இந்த மெத்தட் வந்து நான் தாய்லாந்துலேருந்து கற்றுக்கிட்டு வந்தது. அங்கே போயிட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அங்கேருந்து கற்றுட்டு வந்த விஷயங்கள் ப்ளஸ் என்னுடைய லோக்கல் நாலேஜ். நான் இதே ஊரில் பிறந்து வளர்ந்ததுனால இந்த ஏரியுடைய டோட்டல் ஈகோ சிஸ்டம் எண்ணூர்லேருந்து சூலூர்பேட்டை வரைக்கும் என்ன நடக்கும், எங்கே ஆழம், எங்கே வெள்ள, என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும், என்ன மாதிரியான மணல்கள், தகுதியான மணல்கள் இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு அத்துப்படியே இருக்கும். அது வந்து ஸோ இது ரெண்டையுமே ஒன்று சேரும்போது எங்களுக்கு வந்து சர்வைவல் ரேட் வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ். நாங்கள் இப்போ லாஸ்ட் ஃப்ளட்டில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் போயிருக்கு எங்களுக்கு. பட் இங்கே பார்க்கலாம், இங்கே டென்னு தான் போயிருக்கும், டென் பர்சன்டேஜ் தான் போயிருக்கும். சில டைமில் சம்மரில் ப்ராப்ளம் வரும், அதுக்கு மோட்ரு வாங்கி வச்சுருக்கோம், இங்கே பம்ப் பண்ணி சேவ் பண்ணுவோம். அந்த இப்போ இந்த இடத்துல மட்டும்தான் பிரச்சனை வரும். அங்கெல்லாம் என்ன பண்ணிட்டோம்னா சம்மரில் நாங்கள் ஜேசிபி ஒர்க் பண்ணதால பக்கா பிளான் பண்ணி எலிவேஷனை டவுன் பண்ணிட்டோம். லேக்கை விட எலிவேஷன் டவுன் பண்ணும்போது ஒன்ஸ் இந்த ஹை டைடு வரும்போது தண்ணி ஃபில் ஆகிடும், அங்கே வராது. இந்த ரெண்டு இடத்துல மட்டும் மான்சூனில் ஸ்டார்ட் பண்ணதுனால ஜேசிபியில் நிறைய எங்களால் இங்கே வேலை செய்ய முடியல. Two thousand twenty two December நவம்பரில் பண்ணதுனால அது வந்து இது ஒரு team work, not individual work, ஒரு டீம் ஒர்க். நிறைய பேருடைய சப்போர்ட் இருக்குது அதில். அது வந்து வாலண்டியராகவும் நிறைய பேர் வந்து இதில் இருக்காங்க. நிறைய வாலண்டியரை நாங்கள் இன்வைட் பண்ணிகிட்ருக்கோம் பிளான்டேஷன் மற்ற விஷயங்களுக்கெல்லாம்.
சரி, நடக்கும்.
சரியா? இது வந்து வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஒரு பிளான்டேஷன் பண்ணிட்டு கூட நம்ம கிளம்புறதுனா நீ கிளம்பலாம். சரி, ஒரு டீமாக வந்து ஒரு ஒரு மேங்க்ரோவ் கூட அந்த கவர் பண்ணுறது. நாங்கள் ஒர்க்கு நடக்குது, அவர் தண்ணி எடுத்துகிட்டு போகணும் போட்டில். அது வந்து
வீடியோ.
வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க. இது இந்த ஏரியா பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் குடும்பங்கள் நம்பி இருக்காங்க. சூலூர்பேட்டிலேருந்து தடா ஆரம்பாக்கம் ஆந்திர பிரதேசத்துலேருந்து தமிழ்நாடு வரைக்கும் சுருக்கமாக சொல்ல போனோம்னா எல்லாமே ஆற்றை நம்பி இருக்கிறவங்க தான். பதிமூணு கிராமங்கள் கடலை நம்பி இருக்காங்க. எல்லாருடைய கேள்விக்குரிய மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்வாதாரம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒரு காலத்தில் மீனவ பெண்கள் வேலைக்கெல்லாம் போக சாரி வேலைக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ வருமானம் இருந்துச்சு, போ போதுமானதா. இன்றைக்கி ரெண்டாயிரம் பெண்கள் டெய்லி வெளியில் வேலைக்கு போகிறாங்க வராங்க அப்படின்னா வருமானம் குறைஞ்சி போச்சு லேக்கில். அது வந்து அதுக்கு வந்து ஒன்று பக்கம் இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன், இன்னொரு சைடு வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலைச்சேரியில் நிறைய வாத்தெல்லாம் செத்து போச்சு, மூவாயிரம் வாத்து நியூஸில் பார்த்துருக்கீங்க. இன்னொரு சைடு எது வந்து கிளைமேட்டிக்கல் சேஞ்சஸ் உடைய இம்பேக்ட். அந்தந்த காலத்தில் மழை பெஞ்சாதான் அந்தந்த, இப்போ உதாரணத்துக்கு south west monsoon June to September, அந்த காலத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா கரெக்டான நேரத்தில் நவம்பர் டிசம்பரில் கேட்ச் நிறைய இருக்கும், பிரான் கேட்ச் நிறைய இருக்கும். ஏன்னா அது வளர்கிறதுக்கு அட்லீஸ்ட் த்ரீ மந்த் வேணும் ஜூவினல்ஸ் வளர்ந்து. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தோன்னா ப்ராப்பராக மழை இருக்கும்.
ஆத்தோரத்தில் நடந்து போனோம்னா அப்படியே மாப்பு மாப்பா கூட்டம் கூட்டமாக இவ்வளோ ஜூவினல்ஸ் ப்ரான்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அது சென்னாக்குனின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் கண்ணால் கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி சீசன் இல்லை. ஸோ அந்த ரெண்டு மாதம் சமாளிச்சாங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு குடும்பம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட லேக்கில் மீன் பிடிக்கிறவங்க கிடைக்காது வந்து. ஆனால் இன்றைக்கி ஜீரோ ஒன்று. அதே மாதிரி சவு north east monsoon October November December, அதில் கரெக்டாக மழை இருந்தால் தான் மார்ச் ஏப்ரலில் இன்கம் இருக்கும். அது கொஞ்சம் ஃபெயிலியர் ஆனாலும் டோட்டலாக இது அஃபெக்ட் ஆகுது. இந்த ரெண்டு சீசனுமே ப்ராப்பராக இருந்த வரைக்கும் நாங்கள் சின்ன வயசில் ஒரு பதினஞ்சு இருபது வயசுலலாம், இப்போ எனக்கு ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி சிக்ஸ், அந்த பக்கம்லாம் நடப்போம் சின்ன பசங்கள. அது வந்து ஆத்தோரத்துல எல்லாம் ஒயிட் ப்ரான் டைகர் ப்ரான்லாம் மண்ணுக்குள்ளே புதஞ்சு போயிருக்கும். மீசம் பண்ண தான் வெளியில் தெரியும், நீங்கள் பார்த்துருக்கோம் எக்ஸ்பீரியன்ஸில். ஆனால் இன்றைக்கி நீங்கள் அஞ்சு கிலோமீட்டர் நடந்தாலும் ஒரு பிராணையும் பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ சோர்ஸ் வந்து இருந்துச்சு.
வேற கிடைக்கிறதில்ல.
இப்போ லேக்கில் மீன் பிடிக்கிறவங்க நைட்டில் ஒரு ஒரு தடவை வலையை எடுத்தாங்கன்னா போட்டு ஃபுல்லாக ப்ரான் இருக்கும். அதெல்லாம் அது அதெல்லாம் திருப்பி வருமானா வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ வெளியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் படித்தவங்க ஏதோ ஒரு வாழ்க்கையில் ரெண்டு தடவை மூணு தடவை தான் வந்திருப்பாங்க பழையற்காட்டுக்கு. அதாவது over fishing over fishing over fishing இல்லையே, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போயிட்டாங்க தொழிலை விட்டு. ஸ்ரீஹரிகோட்டாவில், கும்மிடிப்பூண்டில், சூலூர்பேட்டில், அப்புறம் எண்ணூரில் வந்து வாட்ச்மேனாக வேலை செய்கிறாங்க, லேபரராக ஒர்க் பண்ணுறாங்க. ஃபிஷிங்கே கிடையாது. எங்கள் ஊர் பக்கம்லாம் மழை காலத்தில் ஐநூறு போட்டு நிற்கும். எங்கள் வடக்கு பக்கத்துலேருந்து வரக்கூடிய பாய்மர போட்டு கூட என்ன இருக்காது. இன்றைக்கி ஜீரோ, ஒரு போட்டு கூட வரது கிடையாது. எல்லாம் தொழிலை விட்டு போயிட்டாங்க. காரணம் என்னென்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் திருப்பி எடுக்கிற அளவுக்கு வருமானம் இல்லை. இப்போ நெட்டு காஸ்ட் கூடி போச்சு, போட்டு காஸ்ட் கூடி போச்சுன்னா அட்லீஸ்ட் இன்கம் இருந்தால் எடுப்பாங்க. நான் சொல்கிறேன்ல, ஒரு கல்யாணம்.